அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, நோய் தீர்க்கும் வழி என்ன, இவற்றை முறையாக ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும். உடல் நோய்க்கு மட்டுமன்றி சமுதாய நோய்க்கும் இது பொருந்தும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நேஷனல் கேன்சர் சர்வைவர் டே, இந்த can can kids என்கின்ற இந்த நிறுவனத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற நிகழ்வில் ஏதோ ஒரு நிகழ்வில் நான் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை நான் பெற்றிருக்கின்றேன். அதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகி பெருமக்களுக்கும் எங்களை அழைத்தமைக்கு முதலினுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் Mylai Velu அவர்களுக்கும், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கருணானன் அவர்களுக்கும், அண்ணன் ஏழுமலை, சகோதரர் ராஜா அன்பழகன், உமாசங்கர், லக்ஷ்மி கண்டன், உரையாற்றியிருக்கின்ற லதாமணி மேடம், நிஷாக் உள்ளிட்ட இங்கே உரையாற்றியிருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். உரையாற்றியிருக்கின்ற ஜீவாவாகர்களாக இருந்தாலும், புத்தகம் எழுதியிருக்கின்ற தம்பி தமிழ்வாணனாக இருந்தாலும், இவர்களாம் இன்றைக்கு ஒரு சர்வைவர்ஸாக இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த புற்றுநோய் என்று வரும்பொழுது அந்த நாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிறோம், நாம் எந்த அளவிற்கு தன்னம்பிக்கையோடு உரையாற்றுகிறோம் என்பதெல்லாம் கடந்து இதில் சர்வைவர்ஸாக இருக்கக்கூடிய புற்றுநோயை எதிர்த்து போராடி இன்றைக்கு அதை வெற்றி பெற்றவர்கள் உரையாற்றினால்தான் அது சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும் என்கிற விதத்தில் ஜீவா பேசிய பேச்சும் தமிழ்வாணன் எழுதிய அந்த புத்தகமும் நமக்கு அந்த ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் நமக்கு வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது. முதலில் அவர்களை காட்டிலும் அவருடைய பெற்றோர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா தன்னம்பிக்கை என்பது தான் பிள்ளைக்கு வர்றதுக்கும் போது தான் பெற்றவங்களுக்கு தான் முதல்ல வரணும்.
அப்படி வரக்கூடிய வரப்பெற்ற அந்த பெற்றோர்களுக்கு என்னுடைய நன்றிகளை அவருடைய பாதமலர்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு போய் மூலையில போய் முடங்கி கிடக்காமல், எங்களால் முடியும், எங்களுடைய பிள்ளைகளால் முடியும் என்று முதல்ல நம்புறீங்க பாத்தீங்களா, முதல்ல உங்களுக்கு தான் என்னோட நன்றியை நான் தெரிவிக்கணும். அதன் பிறகு எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், இந்த கல்வி நிறுவனம் எங்களை நம்பி நீங்க ஒப்படைச்சிட்டீங்க, இனி நாங்க பாத்துக்கிறோம் பிள்ளையே என்று உங்களுக்கு பாடம் சொல்லி தர்றாங்க பாத்தீங்களா, அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நோயாளியாக பார்த்துடக்கூடாது. அதனால தான் நான் அந்த புத்தகத்தை எழுதும் போது கூட நான் தான் எழுதியிருக்கேன். நான் they are not a cancer patient, they are cancer fighters. அதில் வெற்றி பெற்று இன்னைக்கு வந்து இன்னைக்கு உரையாற்றுகிறார்கள் என்று சொல்லும்போது அந்த பிள்ளைங்க அவங்களோட வாயாலே சொல்லியிருக்கிறாங்க, கவலைப்படாதீங்க, இந்த நோய் வந்து குணப்படுத்த முடியாத நோயின்னு ஒரு மித்து இருக்குன்னு அந்த பிள்ளை சொல்லிச்சு பார்த்தீங்களா. அப்ப எவ்வளவு வலியோட அந்த பிள்ளைகள் அதை எதிர்நோக்கி இருக்கும், இன்னைக்கு அதை வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லும்போது அதை எப்படி வெற்றி பெற்றது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும். உரையாற்றி இருக்கின்றவர்கள் சொன்னது போல சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கிறீங்க. அது உங்களுக்கான கோரிக்கை இல்லை, அது எங்களுக்கான கோரிக்கை. எங்க பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லித்தர வேண்டும் என்பதற்கான கோரிக்கை. கண்டிப்பாக நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். நீங்க சொன்னது போல என்னுடைய துறை சார்ந்திருக்கின்ற ஆய்வு வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து அது இரண்டு நாட்கள் முழுமையாக இரண்டு நாட்களும் நடைபெற இருக்கின்றது. அதில் இது ஒரு மைய கருத்தாக வைத்து நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இதை உடனடியாக செய்வதற்கு என்னென்ன வழிகள் இருக்கின்றதோ அதை செய்கின்ற பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதை நான் அந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கல்வி மட்டும்தான் யாரிடமிருந்து பறிக்க முடியாத சொத்து என்று tamilnadu முதலமைச்சர் வெறும் சொல்லால் மட்டுமல்ல, பல்வேறு திட்டங்கள் மூலமாக தங்களுடைய செயலாலும் அதை செய்து காட்டிக் கொண்டிருப்பவர். கண்டிப்பாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு அதை கொண்டு சென்று அதை நிறைவேற்றுகின்ற பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். இன்றைக்கு இந்த புற்றுநோய் என்று வரும்பொழுது அது சார்ந்த பல விழிப்புணர்வை நாங்கள் தருகின்றோம். இன்னைக்கு நீங்க சொன்னது போல இப்ப எங்களுடைய பள்ளி சார்ந்திருக்கின்ற ஏறத்தாழ இருபத்தி ஒரு வகையான பிள்ளைகளுக்கான குறைபாடுகளை அதற்கென்ற தனியாக ஒரு நலம் நாடி அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக நாங்கள் இன்னைக்கு அதை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்றோம். அது மூலமா நாங்கள் கேப்சர் பண்றோம். ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் அது போன்ற இருபத்தி ஓரு வகையான குறைபாடுகள் என்னென்ன பிள்ளைகளுக்கு இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த செயலியின் மூலமாக, நலம் நாடி என்கிற செயலின் மூலமாக அதையெல்லாம் பெற்று அது சார்ந்து என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அது சார்ந்து என்ன கவுன்சிலிங் பண்ணலாம் என்று tamilnadu முழுவதும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி பிள்ளைங்கள் சோர்வாக இருக்கின்ற காரணம் எது வேணாலும் இருக்கலாம். அது பிசிக்கலாகவும் சரி அல்லது சைக்காலஜிக்கலாகவும் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை கண்டறியணும். Prevention is better than cure என்று சொல்றோம் பாத்தீங்களா. அதை சார்ந்து இன்னைக்கு இது போன்ற நாங்கள் சேவைகளை செல்லும் பொழுது கண்டிப்பாக இது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு எங்களுடைய ஆசிரியர் மக்களுக்கு தேவைப்படும். அப்படி தேவைப்படுகின்ற பொழுது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரோடு சேர்ந்து, ஏன்னா ஏற்கனவே புன்னகை அப்படிங்கிற திட்டத்தை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அது கடந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கின்றதும் அவரிடம் அதை ஆலோசனை பெற்று உங்களை போன்ற நிறுவனத்தின் மூலமாக எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு அதற்கான பயிற்சியை, ஒரு விழிப்புணர்வை, என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருந்தால் அது கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கலாம் அப்படிங்கிறத அந்த விழிப்புணர்வை உங்களின் மூலமாக தெரிந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பையும் கண்டிப்பாக நாங்கள் உருவாக்கி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். நான் இது சமூகத்திற்கான, சமுதாயத்திற்கான பிள்ளைங்க, எல்லா பிள்ளைங்களும் படிக்கிறாங்க, சோசியோ எக்கனாமிக் பேக்ரவுண்ட் இருக்கு, என்னென்னமோ பின்புலத்திலிருந்து தான் பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னு வரும் பொழுது பொருளாதாரம் மட்டுமல்ல, இது போன்ற நோய்களும் ஒரு தடையாக இருந்துடக்கூடாது என்பதை உள்ளபூர்வமாக உணர்ந்தக்கூடியவர்கள் நாங்கள். அதை கண்டிப்பாக எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு அது பயிற்சியாக வழங்கப்படுகும் பொழுதும் அது சார்ந்த ஒரு திட்டத்தை தீட்டுவதற்கும் இது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய மாணவ செல்வங்களை ஊக்கப்படுத்துங்கள். அந்த ஊக்கப்படுத்துகின்ற நிகழ்ச்சியில அது எப்படிப்பட்ட நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இங்கே மேடையில கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு மக்கள் பிரதிநிதிகள், வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், ஏன் இந்த நிகழ்ச்சியை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள், ஒட்டுமொத்தமாக tamilnadu டில் இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் நடக்கின்றது, எப்படிப்பட்ட பிள்ளைகளை ஊக்கப்படுத்த என்று எடுத்து சொல்லுங்க. அதில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கெல்லாம் கலந்து கொள்கின்ற எங்களுடைய தலையாய கடமையாக கருதி நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறோம் என்பதை எடுத்து சொல்லுங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது என்ற ஒட்டுமொத்த உலகமே அது பேசட்டும், அதை பற்றி ஒரு பொருளாக அது பேசட்டும். அப்படி பேசும்பொழுதுதான் அதுக்கான விழிப்புணர்வு. ஒரு அமைச்சர் கலந்து கொண்டாரே, அங்க கேன்சலா ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது, கேன் கிட்ஸ் ஒரு நிறுவனம் இருக்கின்றது, அங்க இருக்கிற லோக்கல் அமைச்சர்கள், அங்க இருக்கின்ற லோக்கல் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கலந்துங்க, அப்படி என்னப்பா நடக்குது அங்க, எப்படிப்பட்ட விழிப்புணர்வை தருகிறார்கள், எப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கான பாடத்தை கற்றுத்தர என்று அந்த உலகம் பேசுகின்ற அளவுக்கு இது பொருளாக மாறட்டும். இப்படி மாறும்போது எங்கெங்கெல்லாம் இது போன்ற நம்முடைய கேன்சர் ஃபைட்டர்ஸ் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த கல்வி அறிவை தருகின்ற அந்த பணியில் அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற இது போன்ற நிறுவனங்களும் ஈடுபட வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதை நீங்களும் செய்திட வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தோடு இங்கே வருகை தந்திருக்க நீங்கள், குறிப்பாக நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர், இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் என்று சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப காமனாக பேசப்படுகின்றது. அதற்கென்று ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு மாநில அரசு அதற்கென்று ஹெச்பிவி என்கின்ற அளவிற்கான அந்த நோய்க்கென்று கிட்டத்தட்ட அந்த ட்ரீட்மெண்ட் முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒரு மாநில அரசு ஒதுக்கீடு செய்திருக்கு என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவில் அது tamilnadu மட்டும்தான் என்று நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். அந்த விழிப்புணர்வை பெருங்குடல் புற்றுநோயாக இருந்தாலும் சரி, அல்லது பல்வேறு விதத்தில் இருக்கின்ற புற்றுநோய்க்கான விழிப்புணர்வை தரும் பார்த்தீங்கன்னா, அது எங்கேருந்து வருகின்றது? உணவு பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பழக்க வழக்கங்கள், செல்ஃப் டிசிப்ளின் சொல்றோம் பாத்தீங்களா. ஏன் புகைக்க கூடாது, புகையிலையை பயன்படுத்தக்கூடாது, இன்னென்ன பழக்கங்களை நாம் வந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று அந்த செல்ஃப் டிசிப்ளினோட சில விழிப்புணர்வு நாம் தரோம் பாத்தீங்களா. அந்த விழிப்புணர்வு நமக்கு தேவை.
ஏன்னா அந்த உணவு பழக்க வழக்கங்கள் இது போன்ற பழக்கம் எதெல்லாம் ஆகாத பழக்க வழக்கங்கள் இதனாலதான் அறுபது சதவீதம் கேன்சரே வருதுன்னு சொல்றாங்க. ஆக அது சார்ந்து நாம் எப்படி விழிப்புணர்வு எடுக்க வேண்டும் என்பதை நாம் எடுத்து சொல்லுகிறோம். நான் சொல்றதை விட்டுறக்கூடாது. அதை மற்றவர்களும் பயன்படுத்துகிறார்களா, மற்றவர்களும் அதை ஃபாலோ பண்றாங்களா உறுதி செய்ய வேண்டியது இங்கே வருகை தந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருந்துட வேண்டும். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் உங்க கூட சொன்னாங்க, இந்த பள்ளியை ஆரம்பிப்பது ஆரம்பிக்கிறதுக்கான அந்த பர்மிஷனே கொடுத்தது நீங்க தான் என்று கூட அவங்க சொன்னாங்க. இது எங்களுடைய பெருமை, எங்களுடைய கடமை. இது அந்த கடமையைத்தான் நாங்கள் செய்ய, எப்படி நீங்கள் சமுதாயத்திற்கான கடமையை செய்கிறீர்களோ அதே போல எங்களுடைய பிள்ளைகளுக்கான கடமையை செய்ய வேண்டிய எங்களுடைய கடமையாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர அது பெரிய விஷயம் அல்ல. நீங்க செய்யறதை காட்டிலும் நாங்கள் செய்யறது பெரிய விஷயமே கிடையாதுமா. அதை தொடர்ந்து இது போன்ற பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில், கல்வி அறிவை வழங்குகிற விதத்தில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு தோழனாக இந்த anbilmaheshpoyyamozhi என்றைக்குமே துணை நிற்பான் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும், குறிப்பாக என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.